இலங்கை ஜனாதிபதிக்கு தமிழில் வாழ்த்து தெரிவித்த பிரான்ஸ் ஜனாதிபதி, தமிழ் மக்கள் நன்றி. இலங்கையில் இடதுசாரி கொள்கையை கொண்ட அனுரகுமார திசாநாயக்க புதிய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இந்த நிலையில் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த அரசு தலைவர்கள் அவருக்கு வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மக்ரோனும் வாழ்த்து தெரிவித்துள்ளார். தாயகத்திலும் புலம்பெயர் நாடுகளில் வாழும் தமிழ் மக்களை மகிழ்ச்சிப்படுத்தும் வகையில் தமிழ் மொழியில் தனது வாழ்த்தினை தெரிவித்துள்ளார். அந்த பதிவில், அன்புள்ள இலங்கை நண்பர்களே, உங்கள் ஜனாதிபதி தேர்தல் சிறப்பாக நடைபெற்றமைக்கு வாழ்த்துக்கள். இந்த தேர்தல் இலங்கையின் ஜனநாயகத்தின் வீரியத்தை பறைசாற்றுகிறது. அனுரகுமார திசாநாயக்க, உங்கள் வெற்றிக்கு எம் நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்கள். இலங்கையுடன் இணைந்து செயல்படுவதற்கு பிரான்ஸ் தயாராக உள்ளது. நம்பிக்கையும் ஒத்துழைப்பும் நம் கூட்டு முயற்சிக்கு அடிக்கல்லாக அமையட்டும் என குறிப்பிட்டுள்ளார். தனித்தமிழில் பதிவு செய்யப்பட்ட இந்த வாழ்த்து சமூக வலைதளங்களில் பிரபல்யம் அடைந்த நிலையில் தமிழர்களால் அதிகம் பகிரப்பட்டு வருகிறது. பொதுவாக எந்த நாட்டிலும் ஆட்சிக்கு வருபவர்களுக்கு அந்த நாட்டின் தேசிய மொழியில் வாழ்த்துக்கள் பகிர்வது ஜனாதிபதி மக்ரோனின் வழக்கமாகும். இந்த முறை இலங்கை ஜனாதிபதிக்கு தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் வாழ்த்துக்கள் பதிவு செய்துள்ளமை பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. அதேவேளை பெருமளவான தமிழர்கள் பிரெஞ்சு ஜனாதிபதிக்கு நன்றி தெரிவித்து வருகின்றனர்.